வணக்கம் நண்பர்களே, இது தமிழ் நண்பன் சர்ட்கட் சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிறது கான்டாக்ட் சர்டிஃபிகேட் எப்படி வந்து டவுன்லோடு பண்ணுறது அப்படின்றத முழுமையான தகவல் தான். இது வந்து பார்த்திங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் அஃபிஷியல் வெப்சைட்லேயே இருக்குது. நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வெப்சைட்லேயே இருக்குது அப்படின்றத. பட் நிறைய நண்பர்கள் அது எந்த இடத்துல இருக்குது அப்படின்ற மாதிரியான கொஷின்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ அஃபிஷியலாக நம்ம வந்துட்டு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் அப்படின்றது நிறைய ஃபார்மேட் இருக்குது. பட் என்ன தான் இருந்தாலும் கோர்ட்டு தேர்வுக்காக நம்ம எழுதுகிறோம். ஸோ அப்போ கோர்ட்டோட வெப்சைட்டில் இருக்கிற ஃபார்மேட் அப்படின்றது அவங்களால ரிஜெக்ட் பண்ணவே முடியாத ஒரு ஃபார்மேட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வேறு ஃபார்மேட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு இது வந்து செல்லுபடியாகாது, கோர்ட் வெப்சைட்டில் இன்னொரு ஃபார்மேட் இருக்குது அதை கொடுங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நமக்கு ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக தான் உண்டாகும். ஸோ அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு எடுக்கும்போதே கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கும்போதே நீங்கள் டைரெக்டாக வெப்சைட்டில் இருக்கிற கான்டாக்ட் சர்டிஃபிகேட் இந்த ஃபார்மேட்டில் வாங்கிட்டோம் அப்படின்னா அதில் வந்து எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ வெப்சைட் ஓப்பன் பண்ணி எப்படி வந்து நம்ம கான்டாக்ட் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ற முழுமையான தகவல் பார்த்துருவோம்.
இதுதான் வந்து அஃபிஷியல் வெப்சைட் பேஜ். ஸோ இது வந்து உங்களுக்கு தெரியும். ஜஸ்ட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அஃபிஷியல் பேஜ்லேயே சொல்கிறேன். உங்களுக்கு வந்து இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், கீழேயே படிவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் ஃபார்ம்ஸ் அப்படின்னு வரும். ஸோ இந்த காலமை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ம்ஸில் மருத்துவ உடற்தகுதி படிவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கா, இது வந்து மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட். அடுத்து வந்து நடத்தை சான்றிதழ், இதுதான் வந்து நன்னடத்தை சான்றிதழ். ஸோ ஒரு ஒரு ஃபார்மேட் அப்படின்றது இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு எந்த ஃபார்ம் தேவையோ அதை ஜஸ்ட்டு ஒரு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிஎஃபாக டவுன்லோட் ஆகிடும். அதை வந்து நீங்கள் பிரிண்ட் போட்டு அந்த நன்னடத்தை சான்றிதழ் அப்படிங்கிறத வந்து கொடுக்கலாம். ஸோ இதுதான் அஃபிஷியலாக நம்ம வந்துட்டு டவுன்லோடு பண்ணுற மெத்தட். இதுதான் அஃபிஷியல் ஃபார்மேட்டும் கூட. ஸோ இதை டவுன்லோடு பண்ணி இந்த ஃபார்மேட்டில் நம்ம வாங்கிக்கலாம். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.